வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் அங்கதன் தூது படலத்தின் தொடர்ச்சி. வாலியின் மைந்தன் ராவணனது பேச்சைக் கேட்டு தனது ஒளியுள்ள பற்கள் வெளியே தெரியும்படியாக சிரித்தான். பின்பு இலங்கேஸ்வரனை பார்த்து, பஞ்சபூதங்களுக்கும் நாயகரும், நீரினால் சூழப்பட்ட பூமிக்கெல்லாம் நாயகரும், இந்த பூமியின் மீது தோன்றியுள்ள சீதா பிராட்டியின் நாயகரும், உலகத்தில் வெவ்வேறாக வழங்குகின்ற தெய்வங்களுக்கெல்லாம் நாயகரும், நீ ஓதுகின்ற வேதத்தின் பொருளாக நிற்கும் நாயகரும், மேம்பட்டு தோன்றுகின்ற ஊழ்வினைக்கும் நாயகருமாக நிற்கின்ற ராமபிரான் உன்னிடத்தில் அனுப்பிய தூதுவன் நான். அவர் உன்னிடம் சொல்லுமாறு கட்டளையிட்டு அனுப்பியுள்ள சொற்களை சொல்லும் பொருட்டு நான் இங்கு வந்தேன் என்று தான் வந்த காரணத்தை அங்கதன் கூறினான். அங்கதன் தான் வந்த காரணத்தை கூறியதை கேட்டதும் ராவணன் கேலியாக சிரித்தான். உனது தலைவன் சிவபெருமானோ, இல்லை திருமாலோ, அல்லது பிரம்மன் தானா? இம்மூவரையும் அன்றி குரங்குகளையெல்லாம் சேர்த்து ஒரு சேனையாக்கிக் கொண்டு குட்டை போல் இருக்கின்ற கடலை அணை கட்டி கடந்து அதனால் தன்னை பெரும் வீரனாக எண்ணிக்கொண்டான் போலும் அந்த ராமன். அதனால் இப்போதாவது ராவணன் இரக்கம் கொள்வானாகில் அறிந்துவா என்று சொல்லி உன்னை என்னிடத்தில் அனுப்பி வைத்தானோ? அப்படி அனுப்பிய அற்ப மனிதனாகிய அவனோ உலகநாயகனாவான் என்று சொல்லி மேலும் பரிகாசமாக சிரித்தான் ராவணன். மீண்டும் ராவணன் அங்கதனை பார்த்து, அரியும் அரனுமே எனது நகரினுள் வருவதற்கு அஞ்சி உட்புகாதிருக்கின்றனர். தேவர்களின் தன்மையே அவ்வாறு இருக்கையில் ஒரு மனிதனுக்கு தூதுவனாய் வந்து அவன் சொன்ன செய்தியை மனதில் சிறிதும் அச்சமில்லாமல் என்னிடம் சொன்னாய். ராமனின் தூதனாக வந்த நீ யார் என்று வினவினான். முற்காலத்தில் ஒருவன் ராவணன் என்று தன்னை சொல்லிக் கொண்டவனை தனது வாலில் தொங்கும்படி அவனது அழகிய தோள்களுடனே சுற்றி கட்டி யானைகள் உலவுகின்ற நான்கு திசைகளிலும் உள்ள மலைகளிலே எளிதாக பாய்ந்து திரிந்தவனும், தேவர்களுக்காக பாற்கடலை கடைந்து அமுதம் பெற்றவனும், இந்திரனது புதல்வனுமான வாலியின் குமாரனாவேன் நான் என்று தான் யார் என்பதை அங்கதன் ராவணனுக்கு தெரிவித்தான். அதை கேட்ட ராவணன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். தனக்கு இப்போது நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக நினைத்தான். எப்படியேனும் தனது பேச்சு வன்மையால் அங்கதனை ராமபிரானிடத்தில் இருந்து பிரித்து விடுவது என்று எண்ணி அதற்கான முயற்சியை தொடங்கினான். அங்கதனை அன்புடன் நோக்கினான் ராவணன். குழந்தாய் அங்கதா, உனது தந்தை வாலியுடன் அக்கினி சாட்சியாக நான் நட்பு கொண்டுள்ளவன். அவனுடைய மகனாக இருந்து கொண்டு நீ ஒரு மனிதனுக்கு தூதுவனாகலாமோ?
கூடாது. அது உனக்கு இழுக்கை தரும். ஆகவே இச்செயலை நீ விட்டுவிடு. தற்செயலாக போர் மூளுவதற்கு முன்பு நீ இங்கே வந்தாய். அதனால் இப்போது தூதுவனாக வந்ததும் ஒரு நன்மையாயிற்று. நானே உனக்கு வானரர்களுக்கெல்லாம் தலைவனாய் இருக்கும் பதவியை தருகின்றேன். இப்பதவியை ஏற்று மேன்மை பெற்று விளங்குவாய். நீ ராமனின் தூதனாக இருப்பதை விட்டுவிட்டு நான் தரும் வானர தலைமையை ஏற்றால் நான் சீதையை பெற்றிருப்பதன்றி உன்னையும் பெற்றவனாவேன். ஆதலால் எனக்கு இனி எதுவும் கைகூடும். நீ யாருடைய தூதன் என்கிறாயோ அவனோ உன் தந்தையை கொன்றவன். தந்தையை கொன்றவனை பகைவனாக கொள்வது தான் முறை. அதை விட்டு அவனிடத்தில் தலைமேல் கை குவித்து முகம் கவிழ்த்து பணியாளனாய் இருப்பது முறையா? உலகோர் பழிப்பதற்கு அது இடம். ஆகையால் அவனை விட்டுவிட்டு உலகோர் உன்னை பேதை என்று பழிப்பதற்கு இடம் இருக்காது. இன்றைக்கே அந்த மனிதர்கள் அழிந்து போவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. உனக்கு உரிமையான வானர தலைமையை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். ஊழி காலம் வரையிலும் பொற் சிங்காசனத்திலே தேவர்கள் தூக்க வீற்றிருந்து நன்கு ஆட்சி செய்க. உனக்கு நான் இப்போதே வானர தலைவனாக முடிசூட்டுவேன் என்றான். ராவணன் அப்படி சொல்லவும் அங்கதன் மிகுந்த கோபம் அடைந்து தனது வலிய தோள்களும் மார்பும் இலங்கை நகரும் அசையும்படி கேலியாகச் சிரித்தான். பின்பு ராவணனை பார்த்து, ராவணா, இந்த இலங்கையில் உள்ளவர்களுக்கெல்லாம் மரணமே விளையப் போகின்றது. இதனை முன்பே தனது நுண்ணறிவால் உணர்ந்து கொண்ட உனது தம்பி விபீஷ்ணன் உன்னை விட்டு பிரிந்து எங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டான். கண்கூடாக இதனை கண்டறிந்தும் தீ விளைவது அறியாது பிதற்றுகின்றாயே. தூதனாக வந்த நான் பகைவனாகிய உன் வார்த்தைக்கு வசப்பட்டு ஆசையினால் வேறுபட்டேனானால் இதனால் பெரியோர்கள் ஆராய்ந்து சொல்லும் பாவமும் பழியும் என்னை மிகுதியாக சேருமன்றோ? மேலும் நீ தரவா நான் அரசு கொள்ள வேண்டும்? நான் உன்னிடமிருந்து அரசை பெற்றுக் கொள்வது நாயிடம் இருந்து சிங்கம் அரசை பெற்றுக் கொள்வதற்கு சமமாகும் என்று சொல்லி சிரித்தான். அக்கணத்தில் அங்கதனது வார்த்தையை கேட்ட ராவணன் இவனை கொன்றே தீர்வேன் என்று எண்ணி கோபத்துடன் எழுந்தான். பிறகு அவன், அந்தோ அற்ப குரங்கை கோபித்து நான் ஆயுதத்தை தொடுவேனோ? பெரும் வீரனான எனக்கு அது இழுக்கல்லவா என்று எண்ணமிட்டான். கடைசியில் ராவணன் அங்கதனை பார்த்து, இறக்கப் போகின்ற ராம லக்ஷ்மணரை நம்பி இறப்பதற்கு துணிந்தவனே, நீ வந்த காரியத்தை சொல் என்று கேட்டான். உடனே அங்கதன், நீ ராமபிரானிடத்தில் மிகவும் பிழை புரிந்திருக்கின்றாய். ஆயினும் அவர் இன்னும் உன்னிடத்தில் தமது கருணையை நீங்காது வைத்திருக்கின்றார். அப்பெருமான் இன்று என்னை அழைத்து, நீ போய் தன்னுடைய குலத்தையெல்லாம் அழியச் செய்யும் பாவியும் போர் புரிவதற்கு அச்சம் கொண்டு அரண்மனைக்குள் புகுந்து பதுங்கிக் கொண்டிருக்கிறவனுமான ராவணனை நெருங்கி தேவியை விட்டு விடுக. அப்படி செய்ய விருப்பம் இல்லாவிட்டால் போர்க்களத்திற்கு வந்து எம்மோடு போர் செய்து தனது இனிய உயிரை விட்டு விடுக என்று சொல்வாய் என்று சொன்னார்.
மேலும் அவர், ராவணன் உண்மையில் வலிமை படைத்தவனாக இருப்பானானால் தனக்கு பாட்டி முறையான தாடகையை கொன்றபோது அதனை கேள்விப்பட்டதுமே போருக்கு வரவேண்டாமோ? அது போகட்டும். அதற்கு பின் ராவணனுக்கு மருந்தை காட்டிலும் அனுகூலமான அவனது மாமன் சுபாகுவை நான் விஸ்வாமித்திர முனிவரின் வேள்வியை காக்கும் பொருட்டு அவனுடன் வந்த படை வீரர்களோடும் சேர்ந்து கொன்ற போது அவர்களுக்காக பரிந்து கொண்டாவது அவன் வரவேண்டாமோ? வரவில்லை. என் தம்பி லக்ஷ்மணன் அவனது தங்கையான சூர்பனகையை அங்கபங்கம் செய்தானே, அப்போதாவது அவசியம் என்னோடு போருக்கு வந்திருக்க வேண்டுமே. அப்போதும் ராவணன் வரவில்லையே. அப்படி என்னோடு போருக்கு வராதது அவனுடைய கோழைத்தனத்தையே காட்டுகின்றது. அப்படி கோழைப்பட்டு வலிமையிழந்து கிடந்தவன் இப்போதும் அரண்மனைக்குள் புகுந்து கொண்டு பதுங்கித்தான் வாழ்வான். அதை விட்டு வீரத்தோடு வெளிப்பட்டு ஒரு காலும் அவன் போர் செய்ய வரமாட்டான். அவன் வருவதற்கு இனிமேல் என்ன வலிமை இருக்கிறது? மேலும் கரன் முதலிய அவனது தம்பிகளை சுற்றத்தாருடனும் சேனா வீரருடனும் வேருடனுமே நான் மிச்சம் இல்லாமல் அழித்தேன். அதனை அறிந்திருந்தும் அவன் என்னோடு நேருக்கு நேர் போர் செய்ய வரவில்லை. அதை விட்டு வஞ்சனையாக சீதையை கவர்ந்து சென்றான். எப்போது ராவணன் வஞ்சனையாக அப்படி செய்தானோ அப்போதே அவன் எம்மோடு எதிர்த்து போர் செய்வதற்கு பலமில்லாத கள்ளத்தனம் உடையவன் என்பது விளங்குகின்றதல்லவா? கரன் முதலியோரை நாம் அழித்தது ராவணன் தன் கண்ணால் காணாதது. மேலும் அந்த பழிக்கு பழியாக அவன் சீதையை வஞ்சகமாக கொண்டு சென்றான். அதுவே பெரும் வீரத்தனம் என்று கருதி அவன் ஒரு கால் சும்மாக இருக்கலாம். ஆனால் நமது தூதுவனான அனுமன் கடல் கடந்து வந்து தனது ஊரை அடைந்து சீதையை பார்த்துவிட்டு தன் வீரர்கள் பலரை கொன்றது, அச்சகுமாரனை சாந்து போல் ஆகும்படி தரையிலே போட்டு காலால் மிதித்து தேய்த்து கொன்றது, இலங்கையில் நெருப்பிட்டது முதலிய பல கோரச் செயல்களை செய்தானே, அவையாவும் ராவணனின் கண்ணெதிரிலேயே நடந்ததன்றோ? அப்படியெல்லாம் நடந்துவிட்ட பொழுதாவது ராவணன் தனக்கு அவமானத்தை தேடித்தந்த அனுமனோடும் அவனை ஏவி அனுப்பிய என்னோடும் எதிர்த்து வந்து போர் செய்ய வேண்டாமோ? அவன் அப்போதும் போருக்கு எழாமல் தனது அரண்மனையின் உள்ளே பதுங்கி கிடந்தான். அவன் உண்மையான வீரன் இல்லை. அப்படி இருப்பானானால் தான் பதுங்கியிருக்கும் இடத்தை விட்டு வெளியே வந்து எம்மோடு யுத்தத்துக்கு நிற்க வேண்டாமோ? விபீஷ்ணனுக்கு இலங்கையின் அரசுரிமையை கொடுத்த போதும், வருண பகவான் பிரத்யட்சமாய் வந்து தொழுத போதும், கடல் மீது முயன்று அணை கட்டிய போதும், தன் குலத்து சுகசாரணரின் உண்மை வடிவத்தை விபீஷ்ணன் காட்ட அறிந்தும் அவர்களை கொல்லாமல் உயிருடன் விடுவித்து அவர்களின் மனக்கள்ளத்தை போக்கிய போதும் வராத அந்த ராவணன் இனி வருவான் என்று கருத சந்தேகமும் இருக்கின்றதோ? நிச்சயமாக அவன் என் முன் போர் செய்ய வரவே மாட்டான்.
நேற்று தனது எதிரிகளான தேவர்கள் முன்பாகவும் தேவ மங்கையர்களின் முன்பாகவும் சுக்ரீவனால் ராவணன் மகுடபங்கம் அடைந்தான். அது மிக்க அவமானத்தை அவனுக்கு தந்து கோபத்தை வளர்த்திருக்கும். அதனால் அவன் உடனே போர் செய்து தன் திறனை காட்டி தன்னை அவமதித்தவனை தொடர்ந்து வந்தேனும் கொன்றிருக்க வேண்டும். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. கோபப்பட வேண்டிய காலத்திலும் அப்படி செய்யாமல் இருந்தவன் இனி தான் எம்மோடு போருக்கு வரப்போகின்றானா என்ன? நிச்சயமாக அவன் எம்மோடு போருக்கு வரப்போவதில்லை என்று என்னிடம் கூறி உனது மனக்கருத்தை அறிந்து வருமாறு எனக்கு கட்டளையிட்டு அனுப்பினார். நானும் இங்கு வந்தேன். ராவணா, ராமபிரான் கூறிய இவ்விரண்டிலே உனக்கு தக்க செயலொன்றை நன்கு ஆராய்ந்து துணிந்து சொல்வாய். நீ இரவாமல் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று நன்மையான செயலை பார்ப்பாயானால் பிராட்டியை பெருமானிடத்திலே கொண்டு வந்துவிட்டு அப்பெருமானை வணங்கி வாழ்வு பெறுவாய். சுற்றத்தாருடன் இறந்து போவதற்கு நிச்சயித்தாயானால் அரண்மனையை விட்டு என்னுடனே வெளியே போருக்கு புறப்பட்டு வா. வீணாக கோழையைப் போல் உள்ளேயே பதுங்கியிருக்காதே என்று கூறினான். மறுபடியும் அவனை நோக்கிய அங்கதன், எல்லா உலகத்தவரையும் வென்று பெரும் வலிமை படைத்தவன் என்று சொல்லிக் கொண்டு திரிகின்ற நீ பகைவர் உனது நகரத்தை அடைந்து தம்மோடு போருக்கு வரும்படி உன்னை அரை கூவி அழைக்கவும் போருக்கு செல்லாமல் பதுங்கி மறைந்திருக்கின்றாயே, உனக்கு இதைவிட இழுக்கு உண்டாக்குவது வேறு உண்டோ என்றான். அவ்வாறு அங்கதன் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே ராவணன் கோபத்துடன், இந்த தூதுவனை பிடியுங்கள், பிடித்து விரைவாக நீண்ட பூமியில் மோதி அடியுங்கள் என்று சொல்லி 4 பேரை கட்டளையிட்டு அனுப்பினான். ராவணனது கட்டளைப்படி அந்த 4 அரக்கர்களும் அங்கதனை சூழ்ந்து பற்றி கொண்டார்கள். ஒரு கணம்தான் அவர்களின் பிடியிலே சிக்குண்டு கிடந்தான் அங்கதன். மறுகணம் அவன் தன்னை பிடித்து கொண்ட அந்த 4 வீரர்களையும் தூக்கிக் கொண்டு உயர பாய்ந்து கோபுர வாயிலுக்கு சென்று நின்றான். அங்கே அவர்களின் தலைகளை முறித்து போட்டு அவர்களை கீழே எறிந்து தனது காலால் மிதித்து கூழாக தேய்த்தான். பின்பு அங்குள்ள வீரர்களை பார்த்த அங்கதன், ராமபாணம் உங்கள் மீது பாய்ந்து உயிரை பறிக்கும் முன்பு நீங்கள் எல்லோரும் பாதுகாப்பை அடையும்படி அப்பால் ஓடி போய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ராமபிரான் உள்ள இடத்துக்கு சென்றான். வான்வழியாக சென்ற அங்கதன் சந்திரன் வானில் இருந்து கீழே இறங்கியது என்று கண்டோர் கருதும்படி இறங்கி வந்து ராமபிரானுடைய திருவடிகளை வணங்கினான். தன்னை வணங்கிய அங்கதனை கண்டதும் ராமபிரான், அங்கதனே, ராவணனது மனக்கருத்தை எல்லாம் தெரிவிப்பாய் என்றார். உடனே அங்கதன், அண்ணலே, அவனுடைய கருத்தை முழுவதும் சொல்லி என்ன பயன்? அந்த மூர்க்கன் மகுடங்களை அணிந்துள்ள தனது தலைகள் துண்டிக்கப்பட பொழுதில்லாமல் தான் பிராட்டியிடம் கொண்டுள்ள ஆசையை நீங்க மாட்டான் என்று ஸ்ரீராமருக்கு ராவணனுடைய எண்ணத்தை தீர்மானமாக தெரிவித்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி.